என்ன பண்ற?
பாப்பா வச்சிருக்காவல்ல அத்தை, அதான் கொண்டு போட்டிருக்கேன்.
போட்டுரு போட்டுரு.
அப்படி இல்லைன்னா போட்டு விட முடியாது.
ஏல கொண்டா
இல்லைனாலும் போடுவேன்.
வேற ஒன்று.
எனக்கு போட தெரியாது, எத்தனை ட்ரை
போடிக்கு
ஐயோ, எந்த
பாட்டு வராதுல்ல. அப்படியே இந்த இந்த கொண்டு ஏல கொண்டா.
என்னம்மா? ஏய்,
ஐயோ ரொம்ப மோசம் சிம்பா, ஒரே கத்து தான்.
ஆமா சிம்பா குலைக்காத அடிச்சு விடும்.
போயிட்டான் போட்டாமா.
அம்ட்டி இங்க பாரு, அம்மா என்ன பண்றா? அம்ட்டி அம்மா ஆச்சிக்கு கொண்டை போட்டு விடுவா, நீ அம்மைக்கு போட்டு விடு.
ஆ
லைனாக போடுங்க.
லூஸாக தான் இருக்கும்.
ஓரளவு பரவாயில்ல இருக்கட்டும்.
சரி, இப்போ வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மாமியார் வந்து மருமகளுக்காக கொலுசு வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதை போட போறாங்க.
கொண்டா கொலுசு கொண்டா கொண்டா ஆச்சுறது அம்மா.
இது வந்து அனிஷாவோட ஆசை, இந்த மாதிரி மெலிசான கொலுசு வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டு கேட்டிருக்கேன். எனக்கே சத்தியமாக தெரியாது, நீ கேட்டதும் தெரியாது.
ஆனால்
அம்மா தான் அன்னைக்கு சொன்னாங்க இந்த மாதிரி கொலுசு அனிஷா கேட்டான்னு.
ஏய்.
பத்தியா எடுத்த அம்மா ஆச்சுட்டா செல்லக்குட்டி.
எடுத்து கொடுத்துருமா, ஆச்சிட்ட கொடுத்துருமா? உண்மையிலே தெரியாதுண்ணே, நீ சொன்னியா என்கிட்ட?
ஆ
அது நான் தான் வாங்கிட்டு போயிருந்தேன் என்னம்மா, அந்த வேற வாங்குவோமான்ட்டு.
ஆ ஆமா.
காலை அது அத்துட்டுல பழைய கொலுசு, அதனால் அன்னைக்கு வந்திருக்குச்சுல அப்படியே எடுத்துட்டு போனேன்.
ம்.
அதனால அவள் அதை ஞாபகம் இருந்திருக்காது என்னம்மா.
ம்.
கொண்டா.
இருந்தாலும் புருஷனை விட மாமியாரெல்லாம் ரொம்ப மதிக்காதா?
உனக்கு தெரியாமலா பண்ணிருக்கு.
ஆமாம், இப்போ அப்படிலாம் இல்லை.
ம்.
சரி, அது அது அத்து கிடந்து நான் தான் எடுத்துகிட்டு போனேன். அப்புறம் அவளுக்கு வந்து இப்போ இன்னொன்று காமிச்சல்வா தான் என்னது ரன்னிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா.
இடையில. ஆ
உடனே அவள் கேட்டா, ஏம்மா உங்கள் பொண்ணுக்கா? யாருக்குமா உங்கள் பொண்ணுக்குறேன்? மருமகளுக்குன்னு.
ஆ
அப்படியா அப்படின்னா. அதனால இது அதுதாம்மா நான் காமிச்சேன்ல உன்ட்ட, அதுதான் இப்போ நிறைய போகுது அப்படின்னா.
ஆமா.
எனக்கும் ஆனால் இதுதான் கொஞ்சம் பிடிச்சிருந்து. அது ஒரு மாதிரி
ம்.
ஆ ஆமா.
அப்படியே உருண்டை உருண்டையாக இருந்த மாதிரி இருந்துலம்மா. அதனால அது கொஞ்சம் எனக்கு பிடிச்சிருந்து.
அது கொடி மாதிரி இருந்து.
என்னம்மா?
ஒன்று கொடி மாதிரி இருந்து
என்ன
ஆ
அது கூட சிலவே போடுறல.
என்னம்மா?
ஆ
என்னம்மா?
அதில் வந்து இந்த மாதிரி இருக்கிறதுல நடுவில் உருண்டை உருண்டையாக கிடச்சா
என்னம்மா?
ஆமா ஆமா ஆமா.
தெரியுமா, அதுதான் இப்போ போடுறாள்வலாம் நிறையா.
என்னம்மா?
ஆ ஆ
ஆனால் அதுதாம்மா நிறைய போயிட்டுருக்கு அப்படின்னுச்சு.
என்னம்மா?
ஆ
இல்லை எனக்கு இது பிடிச்சிருந்து இந்த அதை எடுத்து அதான் வச்சேன். உனக்கும் பரவாயில்லாமல் இருக்குன்னியா.
ஆ.
சரி கொஞ்சம் போட்டு மற்ற அந்த ம் யாருக்கு உனக்கு வாங்கி தரேன்.
இப்போ இவ்வளோளுக்கும் வேணும் போலயே கொலுசு, இவ்வளோளுக்கும் கொலுசு வேணும் போலயே, ரெண்டுக்கும் ஆளுக்கு ஒரு செட் பிச்சு எடுக்காலவே.
அவளுக்கு அவளுக்கு கிடக்குல.
ஆமாம்
பாப்பாவுக்கு என்ன பெருசாக தான் போடணும்.
ஆமாம்.
ஒன்றை போடுவேன் அப்படின்னு சொல்லு அக்கால.
சரி மாட்டி விடுங்க டப்புன்னு.
மாட்டு கொண்ட விடு விடு விடு. அம்மே காலத்துக்கு வை, ஆச்சி மடியில் காலத்துக்கு வைக்க சொல்லு.
அம்மா காலை தூக்கி வைம்மா.
சரியா இருக்குமா? சரியா இருக்குமாம்மா?
ஆ இருக்கு.
அம்டி அம்மா காலை தூக்கி வை.
சின்னதா இருக்கிற மாதிரி இருக்கா?
இல்லை நான் அந்த அளவுக்கு தான் எடுத்தேன். சும்மா வை, அதில் என்ன இருக்கு? வை வை. ஆமாம், அதில் என்ன இருக்கு? தப்ப மாட்டேங்க. அது என்ன நாங்கள் எடுக்க போயிருக்கத்துல உன் வயசு பொண்ணு தான் ஒன்று. எவ்வளோ பெருசுன்றா, சல்லு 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 பருஞ்சல்லு பருஞ்சல்லுன்னா பெருஞ்சல்லு.
ஜல் ஜல் கொலுசு. ம்.
அதுவும் அது வந்து எப்படி ஒரு 20,000க்கு மேலே இருக்கும். அது இப்போ இந்த பூஜையெல்லாம் இப்படி பாப்பா
சம்மதி எடக்கு பண்ணியா பாரு அம்மு, இங்க பாரு, சம்மதி எடக்கு பண்ணியா?
சம்மதி எடக்கு பண்றா பாரு இப்படி தெரியாமா?
சம்மதி எடக்கு பண்ணாதான் சொல்லு.
ஐயா நீ உடனே அமுக்கிடுவா. சரி சரி போ, அப்பாட்ட போ, அப்பாட்ட போ,
சரி இங்க வா, இங்க வா, இங்க வா. அம்முட்டி இங்க வா. ஆச்சி ஆச்சி கொலுசு மாட்டட்டுமா?
தள்ளு பாப்பா.
ஆ போதும் போதும்.
சரி
சரி போதும்.
போதும் போதும். ஏ நீ சும்மா இருப்பா.
அவள் நெரிச்சு விடுவா.
ஐயா சரியா இருக்காமா?
நெரிக்கான்னு சொல்லி இவளை விரட்டி விட்டோம்னு வச்சுக்காங்களேன்.
நல்லா தான் இருக்கு. என்னம்மா
ஆ
இவ நெரிக்கான்னு சொல்லிட்டு இவளை விரட்டி விட்டோம்.
நல்லா தான் இருக்கு.
ஜப்பான் குட்டியை மறந்துட்டு என்று பாத்துக்க.
நெரிச்சாலும் ஒரு அளவோடு நெரிச்சா பிறகு ஜப்பான் குட்டி எவன் மறக்க முடியும் என்னம்மா?
ஏட குறும்பு.
ஏய் அடுத்த வேலையே மறக்க முடியல. அன்னைக்கு துர்க்கா சொல்றா, ஐயோ எனக்கு என் குழந்தை பிறந்ததோட அம்மா அண்ணாவுக்கு ஜப்பான் குட்டி பிறந்த அன்னைக்கு தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்.
அண்ணா காரை மிஸ் பண்றம்மா அப்படின்ற.
அம்முட்டி கூடுமா, தப்புமா.
வசுக்குட்டி.
ஆச்சி அடிச்சு விடுவாவ.
அவ வந்து அவங்க வீட்டுக்காரனா நிக்கான்.
ம்.
அந்தால பிறகு
ஆனா பரவாயில்ல, இப்ப நம்ம அந்த வீடியோஸ் பாக்குறவங்க எல்லாருமே இந்த ஹஸ்பண்ட் வந்து பக்கத்துல இருந்தாலுமே அந்த அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு இது பத்தி அனிஷா அண்டர்ஸ்டாண்டிங்
அத சொல்றா.
ஆமா.
ரெண்டாவது வந்து அவனும் நிக்கான்.
அவங்களுக்குள்ள வந்து. ம்.
அந்தால சொல்றேன், ஆமா அது உண்மைதானே, எல்லாரும் நீங்க வந்து என்ன விட்டுட்டீங்க, எங்க வீட்டுக்காரர் தானே சொல்றீங்க அப்படின்னாலா.
ஆ. ஆ.
இல்லம்மா நீ வந்து பாக்குறது ரெண்டாவது, நீ பேசும்போது அவன் கிட்டத்தட்ட சிரிக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல
அன்னைக்கு நம்ம லாஸ்டா அனிஷாவுக்கு நம்ம செக்கப்புக்கு ஹாஸ்பிட்டல் போகும்போது 2 பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க.
கொண்ட
என்ன அனிஷா?
ஆ
அதில் ஒருத்தரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்க வந்து பார்த்துட்டு நல்லா பேசிட்டு போனாங்க.
அந்தால
ம்.
அப்படி சொல்றா.
ம்.
ஏம்மா நீ அவன் புள்ள இல்ல, அவனே மாதிரி யாரு பிள்ளை அவன் அப்படி அதை இதானே பிள்ளை அப்படின்னு அவன்.
ம். நான் சிரிப்பா இருந்திருக்கும்.
ஆமா எங்க அம்மா வீட்டுக்கு போனாலும் அப்படிதான் சொல்றாங்க.
ஆ.
என்ன விட்டுறாங்க, மருமகன் தான் பேசுறாங்க, நீங்களும் அதே மாதிரி சொல்றீங்களம்மாண்ணா.
ம். ம். ம்.
இல்லம்மா அது வந்து எனக்கு வந்து அவனை பார்த்தாலே ரொம்ப பெருமையா இருக்குமா அப்படின்னு.
ஆ.
அப்புறம் இன்னொரு நாள் பார்த்தா திரும்பி வந்து சிஆர்டியில் ஒரு பொண்ணு பார்த்துச்சு.
ம். ஆ.
அம்மா
ஒருத்தவே கமெண்ட்ல கூட போட்டிருந்தாவ.
உங்க
ஆமா ஆமா, ஜிஆர்டியில் பார்த்தோம்.
ஜிஆர்டில அம்மாவை பார்த்து வந்தாங்களா?
கேட்டா அவ பேரு அவ பேரு வசந்தின்னா. நான் பேர் என்ன மாதிரி கேட்டேன், கேட்டேன்னா மெமரி.
ஆ. பேர்ல அனிஷா மாதிரி அம்மாவுக்கு வந்து மெமரி பவர் அதிகம், எனக்கு தான் மெமரி லாஸ் பேஷண்ட்னா.
அப்புறம் கேட்டேன், ஏம்மா ரெண்டு நேரம் பார்த்தேன்னா அவ வீட்டுக்காரன்னு நின்னாரு.
ம். ஆ.
பொண்ணு ஒரு குழந்தை நினைச்சி பாப்பா
உச்சா போற போற போற.
பாப்பா ஒரு குழந்தை நினைச்சி சரியா இருக்கான்னு பாருமா.
ம்.
அந்த அளவு பேர் என்னம்மான்னு ரெண்டாவது கேட்டேன். நீங்க சுரேஷ் அம்மா, சுரேஷ் அண்ணா அம்மான்னு கேட்கல.
ம்.
ஜப்பான் குட்டி பாட்டி
இல்ல அப்படி கேட்கல, அனிஷா
அனிஷா மாமியார்.
அக்காவோட
அக்காவோட அத்தை தானே மாமியாரா அப்படின்றதான்.
இன்னும் பாருங்க, நான் அனிஷா, அதாவது நான் வந்து எப்பவுமே அனிஷா பேரை வந்து மாமியார் மருமகள்னு போடுவேன். அனிஷா மாமியார் அந்த மாதிரி போட மாட்டேன். ஏன்னா அனிஷா பேர் ஓரளவுக்கு தெரியாதுன்னு நினைச்சேன். ஆனா எல்லாருக்குமே இப்போ அனிஷா தான்.
ஆமாம்மா அப்படின்னு. என்னம்மா நீ யாருமான்னு மாடவாக்கம்மா
ம். மேடவாக்கம், மாடம்பாக்கமா?
மாடம்பாக்கமா என்னமோ சொன்னா.
மாடம்பாக்கமா இருக்கும்.
அங்க நாங்க
இந்த பைத்தியத்தை பாருங்க, கிறுக்க பாருங்க.
சவுண்ட் வரும்.
வீடே பாப்போம்மா சொல்லுங்க அப்படின்னா.
பைத்தியம்.
சரிம்மா. அப்புறம் இன்னொரு பொண்ணு வந்து துர்கா நகரம். அவ எப்பவோ சொன்னா.
ம்.
அவ பேரு என்ன பேரு சொன்னா.
நிறைய துர்கா நகர் நம்ம வீட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க பாருங்க.
துர்கா நகர்ல ஹவுசிங் போர்டு வந்து ஏதோ ஒரு நகர்னு சொன்ன பார்த்துக்கய்யா.
ம்.
பாபுஜி நகரம் என்னமோ ஒரு நகர் சொன்னாங்க. நானும் ஹவுசிங் போர்டு பக்கத்துல தான் இருப்போம், நம்ம ஏரியாவில் தான், நம்ம இருந்த ஏரியாவில்.
ம். ம்.
அந்த பொண்ணும் கேட்டேன்னு சொல்லுங்க, நீங்க வீடியோ போடுவீங்களம்மா அப்படின்னா.
இவ்வளோ இந்த கிறுக்க பாரு. ம்.
ஆமா, இந்த ரெண்டையும் சொல்லணும் சொல்ல நானும் வர சொல்ல மறந்துடுது.
என்னம்மா
ஏ வா ஓடியா
என்னம்மா அழகா இருக்கு, அழகா இருக்கு. இங்க வந்துருமா சாணி சி பி பி ஏ ஓடிந்துரு ஓடிந்துரு.
ஏம்மா எழுந்துரு, முட்டி வலிக்கும், எழுந்து வா, ஆச்சுட்டு ஓடியா, எழுந்து வா அம்மா, செல்லக்குட்டி எழுந்து வாங்க.
எலும்பு எலும்பு முட்டு வலிக்கும். முட்டு பைத்தியம் பைத்தியம் பைத்தியம். ஏன் பைத்தியம்?
எழுந்து வா, எழுந்து வந்துருமா, எழுந்து வந்துருமா. ஆச்சி மாடியில் உட்காந்துக்க, பாப்பா வந்துருவா, பாப்பா வந்துருவா. பாப்பா நீ வா, பாப்பா பாப்பா நீ வா, பாப்பா
அப்படி ஆச்சிக்கு ஒரு உம்மா கூட ஆச்சி ஊருக்கு போறாவலாம்.
ஓடியாங்க,
அப்படி வா, நம்மளும் ஊருக்கு போவோம் வா. ஆச்சி பஸ் ஏற்றி விட்டு நம்ம ஊருக்கு போவோம். இங்க ஓடியா.
கிளம்பு ஓடியாங்க.
அப்படி நேராயிட்டு வாரியா வரலையா? உழுவா.
ஏய் பாப்பா அடங்க மாட்டா.
சரி ஓ, சரி ஓகே.
அதனால எல்லாரும் இங்க எல்லாரும் நன்றி.
ஆ, எல்லாருக்கும் நன்றி.
என் பிள்ளைகளை தேடுறதுக்கு ரொம்ப நன்றி. மறந்துட்டேன் இவ்வளோ நாள், மறக்கலை, ஞாபகம் இருந்து. ஆனா வந்துட்டு அவசர அவசரமா போனோடனே உங்ககிட்ட சொல்றதுக்கு முடியல. அதனால இன்னைக்கு கண்டிப்பா சொல்லிடணும்ட்டு வந்தேன்.
சரி, ஆமாம் கண்டிப்பாக.
தேடின பிள்ளைகளை சொல்லணும்ல.
சரி, நாங்களும் இப்போ ஊருக்கு போகிறோம். அம்மா வந்து பஸ் ஏற்றி விட்டு ஒரு இன்சிடெண்ட்டுக்காக ஊருக்கு போகிறோம்.
ஓடியாங்க
இப்போ போயிட்டு வரோம்.
ஓடியாங்க,
அனிஷாவோட பெரியம்மா வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் பார்க்குறதுக்கு போகிறோம் இப்போ நம்ம. அனிஷா கிளம்புமா நீ? சரி ஓகே, பாய் பாய்.
கிளம்புறீங்களா? துணியெல்லாம் எடுத்து வச்சிடல? எடுத்து வச்சுக்க.